First time channel பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல ஒரு காளைக்கன்று போலவே ரெண்டு பார்த்தீங்கன்னா காளைக்கன்று காளைக்கன்று தான் சொல்லுவாங்க, கிடைக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ தெளிவான கன்று, ரெட்டத்தமிழ் அமைப்பில் ரெண்டுமே ஜோடியில் ஒன்றுக்கு ஒன்று விடாமல் கொம்பு தள்ளிலையோ உடம்புலையோ ரெட்டை கண்ணாட்டம் ரெண்டு கலந்து போட்டால் அவ்வளோ ரெட்டை கண்ணாட்டம் நிறக்கால் மட்டும் தான் வித்தியாசம். நான் தெளிவான கண்ணாக வேணும். ஒரு ஆறு மாதங்களில் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் தெளிவான கிடாரி கன்றுகளை வேணும். நல்ல காளைக்கன்று தரத்தில் ரெட்டத்தம்பு வேணும். நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா தெ தெளிவான மாட்டிற்கு பிறந்த பெருங்கோட்டு மாட்டிற்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுங்க. ஆறு மாதத்துலேயே கண்ணில் பெருவெட்டில் ஒரு சில காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் பிரித்து வந்திருக்குங்க. ஆனால் நல்லா தவிடு தனியாக அடி தா தாலி தவிடு நல்லா எடுத்துங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், நல்ல குவாலிட்டியில் டாப் கிளாஸ் குவாலிட்டியாக வேணும். ஒரு பெருவலையில் இன்றைக்கி வந்தீங்கன்னா இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் பெருவலை கன்று ஒரு நல்ல டாப் கண்ணாக எடுத்தால் இன்றைக்கி சராசரி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கணுங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெட்டை ரெண்டு கண்ணாக நல்ல குவாலிட்டியில் டாப் குவாலிட்டியாக எடுத்துக்கலாங்க. தெளிவான கன்று நாளைக்கு வளர்த்தினாலும் ரெண்டு கண்ணாக வளர்த்தினாலும் ஒரு மாடை நல்ல பெருவெட்டு மாடில் குவாலிட்டியாக வர அளவுக்கு தெளிவான கன்று மாடாகக்கூடாது வந்து கண்ணுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திமிழ் அமைப்பில் ஒரு பூச்சிக்காலைக்கு என்ன திமிழ் அமைப்பு வருமோ அதே மாதிரி திமிழ் அமைப்பு ஒன்றுக்கு ஒன்று விடாமல் நல்ல தெளிவான கன்று. ஒன்று பார்த்தீங்கன்னா காரி கன்று, ஒன்று பார்த்தீங்கன்னா மயில கன்று, கிடாரி கன்று. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குவாலிட்டியான கண்ணாக வேணும், நல்ல ஒரு அதிக கறவைத்தன்மை மாட்டிற்கு பிறந்த கண்ணுகளாக வேணும். அந்த கண்ணை தேவை தேவை இந்த கண்ணு ரெண்டு நிற்கிற நிற்கிற தோரணை பார்த்தா தெரியும் கண்ணு இவ்வளோ அழகு தோரணை. திமிழ் கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு துளி சாய்வு இல்லாமல் நல்ல நேர்கோட்டில் நீங்கள் ஒத்த ஒத்த கண்ணாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெட்டை கண்ணாக வேணாலும், இல்லை ரெண்டு கண்ணாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு மயில கண்ணு தான் வேணும், மயில கண்ணு தனியாக பிரிச்சுக்கனாலும் பண்ணிக்கலாம். இல்லை காரி கண்ணு தான் எனக்கு வேணும், காரி கண்ணு பிரிச்சுனாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கண்ணு வேணாலும் எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். இல்லை ஜோடியாக தான் நான் கொடுக்குறேன்னு சொல்லிங்க. ஜோடியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரங்க. பிரித்து வேணாலும் அனுசரித்து தரலாங்க. உங்களுக்கு பிரித்து வேணாலும் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ பிரித்து கேட்குறீங்களோ அது மாதிரி பிரித்து கொடுத்துக்கலாங்க. மொத்தத்து கண்ணாக கூட பிரித்து கொடுத்துக்கலாம். ஜோடி கண்ணோட விற்பனை விலை முப்பத்தாறாயிரங்க. தெளிவான ஷோ குவாலிட்டியான தெளிவான க கிடாரி கன்றுகள். இந்த கன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம் கருளுந்து கோயம்புத்தூரில் பவித்திர கிராமத்துக்கு அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை செய்து தரப்படும். மீண்டும் ஆறு மாதங்களான தெளிவான ஷோ குவாலிட்டியில் பயிர் கொம்பில் ரெண்டு ரெட்டை கண்ணாட்டம் ஒன்றுக்கு ஒன்று கலக்க விடுற அளவுக்கு தெளிவான கன்றுங்க. நூற்றுக்கு நூறு நூற்றி தொண்ணூற்றொம்பது ரெண்டு கன்று ஒட்டு ஒட்டுக்காக வாங்க பாருங்கள். ஏன்னா விலையில சின்ன விலை தாங்க, முப்பத்தாறு ரூபா பட்ஜெட் தாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு குவாலிட்டியான கன்று ஒத்த கன்று வாங்கினாவே நீங்கள் குறைந்தபட்சம் முப்பது ரூபா பட்ஜெட் போடணும். ஆனால் ரெண்டு கண்ணாக வேணும், நல்லா தாலி தீவன தண்ணி எடுத்துக்க நல்லா எடுத்துக்கிறனால தெளிவான கன்றுகளாக வேணும்னா பூ இந்த ரெண்டு கன்றில் நீங்கள் ரெண்டு கன்றுமே எடுத்துக்கலாம். இல்லை அதிகபட்சம் நம்ம பட்ஜெட் இல்லை, ஏதோ ஒரு கன்று தான் வேணும்னா ஏதோ ஒரு கன்று கூட எடுத்துக்கலாம். ஆனால் மூ நூற்றுக்கு தொண்ணூறு ஒரு ரெண்டு ரெண்டு கன்று எடுக்க பாருங்கள். ஆனால் தெளிவான கன்றுகளாக வேணும், குவாலிட்டியாக வேணால் இந்த கண்ணை தேவை சிலம்பு தேவை சிலம். இந்த கண்ணோட விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம். சுழி சுத்தம், குறக்கடவு இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. வால் சுழி இல்லை, கால் விலங்கு இல்லை, நாலு காம் தெளிவாக இருக்குது. இந்த கண் இருக்கிற வந்து தீரன் கேட் ஃபார்ம் கருளுந்து கோயம்புத்தூரில் பவித்திர கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, ஃபோன் மூலியம் பேசினாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. நன்றி.